அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுவது என்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. முதலும் முடிவுமான சூரியன் உச்சம் பெற்று எழுதக்கூடிய தலைவிதியாக மகர ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன, இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதலும் முடிவுமான சூரியன் உச்சத்தில் ஏப்ரல் 14 முதல் ஒரு மாத காலம் சஞ்சரிப்பார். அப்படி சஞ்சரிக்கக்கூடிய வேலை என்பது முதலும் முடிவுமான சூரியன் உச்சம் பெற்றிருப்பது இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அற்புதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏனென்றால் சூரியன் முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதமான பணிகளில் மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் வெளிப்படுத்த போகிறார். அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில அலைச்சல் குறைவதற்கும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்குமான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிக அதீதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் உச்சம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் உங்கள் கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாது பொதுவாக சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சில தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. மற்ற இடங்கள்ல நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க சூரியன். பெரும்பாலும் சூரியன் சாதகமாக அமைவது ஒருபுறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக அனைத்து விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் சூரிய திசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய திசைகளோ அல்லது புத்திகளோ நடைபெறும் போது மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போன்று புதன் புக்தியோ அல்லது புதன் திசையோ நடைபெற்றாலும் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உண்டு.
ஏனென்றால் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியனை பொறுத்தவரைக்கும் சூரியன் தனது பார்வையிலும் சரி மற்ற கிரகநிலைகளின் பார்வையிலும் பகை கிரகமாக சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை பார்க்கிறாருங்க. இந்த நான்கு கிரகநிலைகளும் சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நான்கு கிரக நிலைகளின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாக தான் உள்ளார். பெரும்பாலும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தனது பார்வை மாறுபடக்கூடிய வேளையில் சூரியன் மட்டும்தான் மிக சிறப்பாக தனது பகை கிரகமாக பார்த்தால் அந்த கிரகங்களும் தன்னை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் உச்சம் பெறுவது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் மிகவும் அபரிவிதமாக பெற்றுத் தருவார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் உட்பட ஆளுமை மிகுந்த பதவிகளை கிடைப்பதற்கான வாய்ப்பை பெற்றுத் தருவாருங்க. அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சி பலமும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் சூரியனின் உச்சத்தால் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் அவற்றில் மனமுடைந்து போகாமல் மீண்டு எழுந்து மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் சூரியனின் உச்சம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. பொதுவாக சூரியன் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும் போது நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், எதையெடுத்தாலும் தோல்வி போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக இதுவரை சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் நலமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் அலைச்சல் இல்லாமல் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய தடைகளை விலக்கக்கூடிய வகையில் சூரியனின் உச்சமானது அமைந்திருக்கிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்தெறியக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஒளி கதிர்கள் எப்படி இருளையும் குளிர்ந்த சூழ்நிலையையும் மாற்றுகிறதோ அதே போன்று தற்போது உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியன் சனியின் பார்வையில் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான சனி சூரியனை பகை கிரகமாக பார்ப்பது மட்டுமல்லாது சூரியனும் சனியை பகை கிரகமாக பார்க்கிறார். எனவேதான் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்தில் நுழைவது மிக சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கு அவர் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகி இருப்பது மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக நடத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி சுகஸ்தானம் வலுப்பெறுவதால் இல்லத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சப்தம பார்வை தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் பதிவதால் சூரியனின் 10ஆம் இட பார்வையின் காரணமாக குடும்ப வருமானம் உயர்வதற்கான நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய சிரமங்கள் விலகும். நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளில் ஏற்பட்ட தாமதங்கள் விலகி சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையில் சந்தித்து வரக்கூடிய கஷ்டங்கள், பணி சார்ந்த சூழ்நிலைகள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சுகஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெறுவது என்பது நிச்சயமாக புதிய வாய்ப்புகளை பல மடங்கு உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் உச்சம் பெற்று தொழில் ஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். அப்படி பார்ப்பதன் காரணமாக அரசாங்க ரீதியான பணிகள் மற்றும் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்து முடித்து அதனுடைய பலனை பெறுவதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெறுவது என்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய நிதி சிக்கலையும் விலக்குவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் தினமும் காலையிலிருந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் தினம் தினமும் புதிய ஆற்றலும் உற்சாகமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பல சாதனைகளை புரிவதற்கான யோகமும் கிடைக்கும்.